இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 47வது வசனம். யுத்தம் கர்த்தருடையது. இன்றைய நாளில் கர்த்தர் சொல்லுகிறார், யுத்தம் என்னுடையது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் உண்டு, அநேக கஷ்டங்களை சத்துரு கொண்டு வருவதுண்டு, அநேக நிந்தனையான காரியங்களை சத்துரு இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் மூலமாக கொண்டு வருவது உண்டு. அப்ப இந்த யுத்தத்துல இன்னைக்கு நமக்கு ஜெயம் கொடுப்பது கர்த்தர் மாத்திரம்தான். யுத்தத்தை செய்கிறவர் கர்த்தர். அதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல வார்த்தை சொல்லுகிறபடி மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் மாத்திரமல்ல நமக்கு போராட்டம், துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத பிசாசின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டம் சில நேரங்களில் மறைமுகமாக இருக்கும், சில நேரங்களில் மனிதர்கள் மூலமாக வரலாம். அது எப்படி வந்தாலும் அதை ஜெயிக்கக்கூடிய அந்த வல்லமை கர்த்தரிடத்துல மாத்திரம்தான் இருக்குது. அதை நம்ம இன்னைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், யுத்தம் என்னுடையது. இன்றைக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்கள், போராட்டங்கள், நிந்தனைகள் இவைகள் எல்லாவற்றிலும் நான் மேற்கொண்டு விடுவேன் என்று சொல்வோமானால் நிச்சயமா நம்ம தோற்று போய்விடுவோம். நம்முடைய பலத்தால் மேற்கொள்ளவே முடியாது. அதற்கு கர்த்தர் துணை நிற்க வேண்டும். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், யுத்தம் உன்னுடையது அல்லப்பா, அது என்னுடையது. அப்ப இந்த யுத்தத்தை இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற இந்த கஷ்டங்களை, போராட்டங்களை, நிந்தனைகளை இதெல்லாவற்றையும் நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? இந்த வார்த்தையை யார் சொல்றான்னா தாவீது சொல்றான் பாருங்க, யுத்தம் கர்த்தருடையது என்று. எங்க நின்று சொல்றான்? கோலியாத் முன்பதாக நின்று கொண்டு சொல்லுகிறான். சரி, அவனுடைய வாழ்க்கையில இந்த கோலியாத்தை ஜெயம் எடுப்பதற்கு, கர்த்தர் யுத்தத்தை செய்வதற்கு அவன் என்ன செய்கிறான் என்பதை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். தாவீது என்ன பண்ணுகிறான்? கோலியாத் முன்பதாக நிற்கிறான். இப்ப கோலியாத் முன்பதாக யுத்தம் செய்வதற்கு சவுல் ராஜா என்ன செய்யறான்? அவனுடைய வஸ்திரத்தை கொடுக்கிறான். அவனுடைய தலையில ஒரு அதாவது ஒரு கவசத்தை வைத்து விடுகிறான். அது மாத்திரமல்ல, தன்னுடைய பட்டயத்தை கொடுக்கிறான். ராஜாவுடைய பட்டயத்தை கொடுக்கிறான். கொடுத்துட்டு போய் நீ யுத்தம் பண்ணு என்று சொல்லி அவனை அனுப்பும் பொழுது அவன் என்ன செய்கிறான்?
இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, இதை கொண்டு எனக்கு யுத்தம் செய்வதற்கு பழக்கம் இல்லை, எனக்கு பழக்கமானது ஒன்று உண்டு, அதை கொண்டுதான் நான் யுத்தம் செய்ய போகிறேன் என்கிறான். பாருங்க, அந்த பழக்கமானது என்ன? அவன் அழகாக சொல்றான் பாருங்க, கோலியாத்துக்கிட்ட, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்துல நீ வருகிறாய், ஆனால் நான் எப்படி வர்றேன் தெரியுமா? நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினால் நான் வருகிறேன். கர்த்தருடைய நாமத்தினால் வருகிறேன். அவன் என்ன செய்யறான்? அவனுடைய போக்கஸ் என்ன? அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணுங்க. அவன் தன்னிடத்தில் இருக்கிற பலனை நம்பவில்லை, மற்றவர்கள் கொடுக்கிற அந்த ஈட்டியும் அந்த ஆயுதத்தையும் அவன் நம்பவில்லை. அவன் நம்பிக்கை ஒன்றே ஒன்றுதான், கர்த்தர் மேலதான் அவன் தன்னுடைய நம்பிக்கையை வைத்தான். கோலியாத்து பாருங்க, ஒரு செகண்ட் அவனுடைய உருவம் என்ன, இவனுடைய உருவம் என்ன? அவன் யுத்தத்துல கை தேர்ந்தவன் கோலியாத். ஆனா தாவீதுக்கு அப்படி கிடையவே கிடையாது, ஒண்ணுமே இல்லை அவன்கிட்ட. ஆனால் அவன்கிட்ட ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு பலன் தான் இருந்தது, கர்த்தருடைய நாமம். அல்லேலூயா. கர்த்தர் மேல அவன் வைத்திருக்கிற நம்பிக்கை. அல்லேலூயா. அந்த ஒரே ஒரு போக்கஸ் தான் அவன்கிட்ட உண்டு. அந்த ஒரே ஒரு நம்பிக்கை மாத்திரம்தான் அவனுடைய பலன். <laughs> அந்த பலனை கொண்டுதான் அவன் கோலியாத் முன்பதாக அவன் நிற்கிறாங்க. அதனாலதான் தைரியமாக சொல்கிறான், யுத்தம் கர்த்தருடையது. ஏன்னா என்னுடைய நம்பிக்கை இந்த உலகத்தின் மேல இல்லை, என்னுடைய நம்பிக்கை என்னுடைய பலன் மேல இல்லை, என்னுடைய நம்பிக்கை நான் வைத்திருக்கிற இந்த ஆயுதத்தின் மேல இல்லை, என்னுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கிறது. அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். நடந்தது என்ன பாருங்க, அழகாக கவனிலிருந்து ஒரு கல்லை வைத்து அடிக்கிறான். அந்த கல்லை அழகாக நெத்தியின் மேல கரெக்டா கர்த்தர் கொண்டு போய் அடிபடும்படியாக அவர் உதவி செய்கிறார். அல்லேலூயா. அந்த யுத்தத்தில் கர்த்தர் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுக்கிறாருங்க. இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, பலவிதமான கலக்கத்தோடு இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக யுத்தங்கள் இருக்கிறது என்று சொல்லி கண்ணீரோடு இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. என்னுடைய குடும்பத்துல பல போராட்டங்கள் இருக்கிறது. கோலியாத் எழும்பி நிற்கிறான். நான் அந்த போராட்டத்தெல்லாம் பார்க்கும் பொழுது, இந்த போராட்டத்தை நான் எப்படி ஜெயம் கொள்ளுவேன்? இது என்னுடைய தகுதிக்கு மேல இருக்கிறது, இது என்னுடைய பலனுக்கு மேல இருக்கிறது, இது என்னுடைய ஞானத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. நான் எப்படி மேற்கொள்ள போகிறேன்?
என்னுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற இந்த காரியங்கள்ல இருந்து நான் எப்படி ஜெயம் கொள்ள போகிறேன் என்று சொல்லி இன்னைக்கு கண்ணீரோடு இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க தானே. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நீ பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே மகளே, யுத்தம் என்னுடையது, யுத்தம் கர்த்தருடையது, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம்தான், உங்க நம்பிக்கையை நீங்க யார் மேல நீங்க வைத்திருக்கிறீங்க. அநேக நேரங்களில் நாம செய்கிற தவறு இதுதான். என்னுடைய ஞானத்தினால் இதை மேற்கொண்டு விடுவேன், எனக்கு நிறைய ஆட்கள் பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, நான் அந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்துடுவேன், எனக்கு நிறைய செல்வம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து நான் வெளியே வந்து விடுவேன், இந்த கோலியாத்தை நான் வீழ்த்தி விடுவேன், எனக்கு நிறைய பேர் உதவி செய்கிறேன் என்று சொல்லி இருக்கிறாங்க, அவர்கள் மூலமாக இந்த கோலியாத்தை நான் வீழ்த்தி விடுவேன், இந்த போராட்டத்திலிருந்து நான் வெளியே வந்துடுவேன். இப்படியாக இன்றைக்கு நம்முடைய நம்பிக்கை இருக்கிறதா? இன்றைக்கு அதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். கர்த்தர் யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நம்ம கர்த்தரிடத்தில் அதை ஒப்பு கொடுக்கணும். அப்படி நீங்க ஒப்பு கொடுத்தால் மாத்திரம்தான் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அந்த காலவேளையில நிச்சயமாக ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீ பயப்படாத, நீ கலங்காதப்பா, இந்த பிரச்சனை குறித்து நீ கலங்காத, திகையாத, நான் உனக்காக யுத்தம் பண்ண போறேன், நான் அந்த கோலியாத்தை வீழ்த்தி உனக்கு ஜெயம் கொடுக்க போறேன். கர்த்தர் அழகாக வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த கால வேளையிலும் கூட நம்ம நம்பிக்கையை கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் மேல நம்ம வைக்க போறோம். கண்ணீரோடும் கவலையோடும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தை மூலமாக பதிலை கொடுத்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளே, உங்க நம்பிக்கையை என் மேல வைங்க, உங்க விசுவாசத்தை என் மேல வைங்க. உங்க மேல இருக்கிற இந்த போராட்டத்தை விட, உங்க மேல இருக்கிற இந்த கஷ்டத்தை விட நான் பெரியவர். அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உனக்குள்ளாக இருக்கிறவர் அவர் பெரியவர். ஆமென். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க நம்பிக்கையை கர்த்தர் மேல வைப்பீங்களா? கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் மேல வைப்பீங்களா? அவரிடத்துல அந்த யுத்தத்தை அவருடைய கையில நீங்க தூக்கி கொடுப்பீங்களா? தூக்கி கொடுத்துட்டு நீங்க சும்மா இருங்க. நீங்க சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். அல்லேலூயா. நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். நம்பிக்கையை மாத்திரம் கர்த்தர் மேல வச்சுட்டு அப்படியே அப்படியே பார்த்து கொண்டே இருங்க. பிரச்சனையை பார்த்து கொண்டே இருங்க, சிரிங்க. கோலியாத்தை அப்படி கலங்கி போனோம், என்னடா இவன் இவ்வளவு பிரச்சனை நெருக்கடியை வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே முன்னால வந்து நிற்கிறான். அவன் திகைத்து போகணும், அவன் கலங்கி போகணும், அவன் பயப்பட்டு போகணும் உங்க சிரிப்பை பார்த்து. அல்லேலூயா. இன்னைக்கு காலை வேளையில கர்த்தர் இடத்துல உங்க பிரச்சனையை ஒப்பு கொடுத்து உங்க பிரச்சனையை பார்த்து பயப்படாதபடி நீங்க உங்களுடைய பிரச்சனையை பார்த்து அப்படியே நீங்க சிரித்து கொண்டே முன்னேறி கொண்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே விலகி ஓடுவதை நீங்க பார்ப்பீங்க. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து எங்களை வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நாளிலும் கூட அழகாக வார்த்தையை கொடுத்திருக்கீங்க, யுத்தம் என்னுடையது என்று சொல்லி. இதோ பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள், எத்தனையோ காரியத்தின் வழியாக இவர்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள், கண்ணீரோடு கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். கோலியாத் மாதிரி எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறது, அவமானங்கள் இருக்கிறது, நெருக்கடி இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, இதுல இருந்து என்னால் வர முடியாது என்று சொல்லி இந்த காலை வேளையில கண்ணீரோடு சுவாமி இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் இந்த வார்த்தையை விசுவாசித்து உங்க பேர்ல நம்பிக்கை வைக்கிறபடியினால், உங்க மேல மாத்திரம் அவர்கள் நம்பிக்கை வைக்கிறபடியினால் இந்த காலை வேளையில யுத்தம் என்னுடையது என்று சொல்லி இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் நெருக்கங்களும் போராட்டங்களும் அவமானங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வெளியேறும்படியாக ஜெபிக்கிறேன். அப்படியே உம்முடைய கரம் நீட்டப்பட்டதற்காக நன்றி. யுத்தத்தை நீர் கையில் எடுத்துக்கொண்டதற்காக நன்றி. வரப்போகிற காலங்களில் கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்து எனக்கு வெற்றியை தந்தார் என்று சொல்லி இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக ஆர்ப்பரிக்க நீர் உதவி செய்யும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.